அப்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மாற்றத்துக்குரிய இருக்கிற ரத்தம், இந்த மாதிரியான பல சேஞ்சஸ், கெமிக்கல் சேஞ்சஸில் வர ரத்தம் என்ன ஆகுது? அது ரத்தமே இல்லை, அது இன்னொரு பொருள்னு தான் நம்ம சொல்லிக்கணும். ரத்தம் மாதிரி, அவ்வளோதான், ரத்தம் மாதிரி. ஸோ இதை உடம்புக்குள்ளே ஏற்றும் போது உடம்பு எப்படி ஏற்றுக்கும்? பியூராக ஒரு பூச்சிக்கிட்ட டைரக்டாக அதோடைய கொடுக்கு வழியாக ஏற ஏறுற ஒரு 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 உயிர் சக்தியே, அதாவது அந்த புரதமே, அந்த விஷம்ன்ற புரதம் சொல்கிறோம் இல்லையா, விஷம் சொல்கிறோம் இல்லையா, அந்த புரதமே உள்ளே போகிறது, அதை டைரக்டாக உயிருக்குள்ளே உயிர் போகும்பொழுதே அந்த உடலில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் பொழுது, இது பல நாள் கழித்து வர்ற ஒரு பொருள், இது உடலால் எப்படி ஏற்றுக்க முடியும்? அதையே உடல் நிராகரிக்குது. உயிர் ஒரு ஜீவராசி கிட்டேருந்து வர்ற ஒரு ஒரு விஷம் அப்படிங்கிற ஒரு புரோட்டீனே இந்த உடல் வந்து நிராகரிக்குது அப்படின்னா, அதையே தனக்கு ஒவ்வாத பொருள் அப்படின்னு வச்சிருக்குன்னா, இது பலவிதமான சேஞ்சஸ்க்கு அப்புறம் உயிர் சக்தியை சுத்தமாக தொலைச்சிட்டு வர்ற ஒரு ரத்தம் எப்படி இந்த உடலால் ஏற்றுக்க முடியும்? அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ என்னதான் ஆகுது அந்த ரத்தம்? அப்போ இந்த உடல் விபத்துலேருந்து எப்படி வந்து சரியாகுது அப்படின்னா, இந்த ரத்தம் உடலாட எப்படி கழிவுகளை தள்ளி தனியாக பேக் பண்ணி வைக்கப்படுதோ அதே மாதிரி இந்த ரத்தத்தையும் உடலுடைய எதிர்ப்பு சக்தி பேக் பண்ணிடும், தனியாக பேக் பண்ணி வச்சிடும். இந்த உடலில் அதுக்கு தேவையான ரத்தம், அதுக்கு அந்தந்த உறுப்புகளுக்கு தேவையான ஆற்றல் சக்தி, குணப்படுத்துகிற அதுக்கு தேவையான எல்லாமே அந்த ரத்தமோ எதுவோ லாஸ் ஆன ரத்தம், அப்புறம் அந்த குணப்படுத்த தேவையான ஊட்டச்சத்து எல்லாத்தையுமே உடல் உருவாக்கி அங்கே அந்த உடலில் வந்து உயிர் வாழறதுக்கான சூழலை ஏற்படுத்தின உடனே அதுவே ஏற்படுத்திக்கிட்டதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற மருந்தோ அந்த சிகிச்சை முறையோ அங்கே குணப்படுத்தாது. அந்த மருந்து ரசாயனம் அதெல்லாம் ஒரு தனியாக பேக்கிங், அப்புறம் இந்த ரத்தம் ஒரு தனியாக பேக்கிங். முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுறது உடலுக்குள்ளே ஏற்றின ரசாயன மருந்துகள், இது மிக மிக மோசமானது. இதுக்கு அடுத்தது அந்த ரத்தம், உயிர் சக்தியை சக்தியை இழந்த அந்த ரத்தம். ஸோ ரசாயன மருந்துகளை ஒரு பக்கம் முதல்ல வெளியேற்றுறதும், அதுக்கு அடுத்தது இதையும் வந்து தோல் வழியாக வேர்வை வழியாக வெளியேற்றுது. இந்த ரத்தம் இழுத்துனவங்கள சில மாதங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்க மேலே வந்து அந்த நீச்சு ஸ்மெல் வந்து வரும். மிக மோசமான ஒரு துர்நாற்றம் அவங்க உடம்புல இருக்கும் ரத்தம் ஏற்றுனவங்களுடைய உடல். இதுதான் வந்து ஜெயின் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கல்ச்சர், அதாவது அவங்க ரிலீஜியஸ் வைஸாக, அவங்க வந்து ரிலீஜியஸ் வைஸாக மதம் சார்ந்த அவங்களுடைய அதான் சொல்கிறது மதம் சொல்லக்கூடாது, அவங்களுடைய மார்க்கத்துடைய வழி, அவங்களுடைய மார்க்கத்துடைய மூலியமாக வந்து ரத்தம் ஏற்றுறதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அது என்னன்னா அவங்களுடைய இதுக்கு எதிர், அதாவது அவங்களுடைய என்ன சொல் மார்க்கத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரத்தம் ஏற்றுறது, இன்னொருத்தருடைய ரத்தத்தை ஏற்றுறது மார்க்கத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் அவங்க ஒரு வேளை நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது சும்மா, அது வந்து புரிதல் இல்லாமல் இருக்கிறது. ஏ எப்படி வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன பழமொழிகள், நம்ம முன்னோர்கள் சொன்ன அறிவியல், உடல் அறிவியலெல்லாம் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு குப்பை அறிவியலை குப்பை அறிவை வச்சுட்டு நம்ம எதையும் நினச்சிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். ஆனால் பின்பற்றுவோம், பட் அதுக்கான உண்மையான அறிவியல் நமக்கு தெரியாது.
நான்வெஜ் கின்வெஜ்னு இது மாதிரி ஏதாவது ஒரு ஐவாஷ் சொல்லிப்போம். ஆனால் உண்மையாக அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம உடம்போடையே இல்லை. மோஸ்ட்லி ஜெயின் அவங்களுடைய மார்க்க முறைகள் எல்லாமே, அந்த அவங்க அவங்க கடைப்பிடிக்கிற எல்லாமே உடல் அறிவியலை பேஸ் பண்ணது தான். அவங்களுடைய முன்னோர்கள், அவங்களுடைய மத குருகள் குருக்கள் மார்க்க குருக்கள் எல்லாருமே உடல் அறிவியலை மிக சரியாக புரிஞ்சவங்க, அதை சரியாக ஃபாலோ பண்ணுவாங்க. பட் அதை கடத்தி கொண்டு போனது வந்து அவங்களுடைய ரிலீஜியஸ் வைஸாக மார்க்கத்தின் வழியாக கொண்டு போனதுனால அது ஒரு சாரார் மட்டும் பின்பற்றதா மாறிடுச்சு. வெறும் ஜெயின் பீப்புள் மட்டும் பின்பற்றதா மாறிடுச்சு. அதே சமயத்தில் அது உடல் அறிவியல் அப்படிங்கிறதையும் அவங்க அறிவிக்கலை. அதை வந்து வெறும் வந்து கடவுளுக்கான ஒரு வழிபாட்டு முறைகளாக அவங்க வந்து பிரசா பிரச்சாரம் பண்ணதுனால அதை ஜெயின் மட்டும் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அது பாடி சயின்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது தான். அதில் ஒரு விஷயம்தான் இன்னொருத்தருடைய ரத்தத்தை ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது தான். இதுக்கு என்னென்னா உடலால் ஏற்றுக்க முடியாது, உடல் ஏற்றுக்காதுங்கிறது தான் உண்மை. இது சயின்ஸ். உடல் வெளியேற்றும், தோல் கட்டு கெட்டு போகும், தோலுடைய அது அந்த ரத்தத்தை அந்த வெளி அந்நிய பொருளால் அது வெளியேறாது. அதை மிக மிக மோசமான கழிவு இல்லையா, அதை வந்து தோல் எடு வெளிப்படுத்தும் போது அந்த தோல் நிறம் ரத்தம் ஏற்றுனவங்களெல்லாம் நீங்கள் நல்லா கவனிங்க. டெங்கு ஃபீவரில் இந்த பிளேட்லெட்ஸ் கவுண்டிங் குறைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு டபிள்யூபிசி ஏற்றுறவங்களுடைய ஸ்கின் கலர் மாறினதை நானே பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி இருந்த நல்ல நிறம், அதுக்கப்புறம் அந்த ரத்தம் ஏற்றுனதுக்கப்புறம் நிறம் மட்டி போகிறதும், தோல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், வியாதிகள், படைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் டாக்டர்ஸ் இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்றும் பண்ண முடியாதுமா, உயிரை உயிர் முக்கியமா இது முக்கியமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இவன் யார் உயிரை பற்றி பேசுறதுன்னு தெரில. உயிரை வந்து நம்ம பிறக்கும் பொழுதே நமக்கான உயிர் இறப்பையும் எழுதி தான் இங்கே அனுப்புகிறாங்க. மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட் ரெண்டுமே ஒன்றா தான் வருது. இவங்க தான் வந்து உயிரை பிடிச்சி வச்சிருக்க மாதிரியும் இவங்க தான் காப்பாற்றின மாதிரி தங்களை தாங்களே கடவுளாக பிரச்சாரம் பண்ணிக்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் நடக்குது. சரி, ஓகே. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,